வணக்கம் செய்திகள் செல்வம் கிருஷ்ணகிரி அருகே உள்ள எலத்தகிரி அரசு நிதி உதவி பெறும் தொடக்க பள்ளியில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கும் பணியினை மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சராய் அவர்கள் மற்றும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் ஆகியோர் துவங்கி வைத்தார் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளினை முன்னிட்டு நாடு முழுவதும் அரசு நிதி உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு காலை மற்றும் மதிய உணவு வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் இதன்படி இன்று காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக முதல்வர் தமிழகம் முழுவதும் கால்நடை காட்சி மூலமாக தொடக்க பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி அருகே உள்ள எலத்தகிரி கிராமத்தில் உள்ள புனித அண்ணல் நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் முதலமைச்சரின் விரிவான காலை உணவு திட்டம் துவக்கு விழா நடைபெற்றது மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சராயு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் உறுப்பினருமான மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டத்தினை வழங்கி துவங்கி வைத்தனர் இதன் முன்னதாக பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பெருந்தலைவர் காமராசரின் படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார் இந்த விழாவின் போது திருவிழா படத்திற்கு மாவட்ட ஆட்சியர் சராய் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் இந்த விழாவின் போது மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முரளிதரன் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் சேகர் மாவட்ட பொருளாளர் உமர் முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் ரகு உள்ளிட்ட காங்கிரஸ் மற்றும் திமுகவை சேர்ந்த ஏராளமானோர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்